அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு நாம செயன்முறையில் ரெண்டாம் பாடம் உணவு படிக்க போகிறோம். உணவு பாடத்தில் ஆரோக்கியமான உணவுகளை தயாரிக்கும் போது கவனம் செலுத்த வேண்டிய விடயங்களை பற்றி பார்க்க போகிறோம். முதலாவது சமைப்பவர், இடம், கருவி உபகரணங்கள், மூலப்பொருட்கள். சமைப்பவர்னா இந்த உணவு செய்கிறவர், அவர் வந்து சுத்தமாக ஆடை அணிஞ்சிருக்கணும், அவரும் சுத்தமாக இருக்கணும். சரி, அதுக்கப்புறம் போதுமான அளவு இடம் இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த உணவு செய்யறதுக்கு தேவையான சரக்கு உபகரணங்கள் அந்த மாதிரி இருக்கணும்.
பலசரக்கு பலசரக்கு.
அதுக்கப்புறம் மூலப்பொருட்கள் இருக்கணும். சரியா? அதுக்கப்புறம் உணவு சமையலறையில் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள். உணவு சமையலறையில் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் என்னன்னா, மேலங்கி உடை. மேலங்கி உடைனா ஏப்ரல் அணிஞ்சிக்கிட்டு தான் உணவு சமைக்கணும். அதுக்கப்புறம் தலை கவசம் அணியணும், வாய் கவசம், கையுறை, கைத்துண்டு இப்படின்னு இருக்கு. ஏப்ரல் வந்து இப்போ வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கறி செய்கிறீங்கன்னா அது வந்து எங்களோட ஆடையில் படாமல் இருக்கிறதுக்காக ஏப்ரல் உனது அணியணும். அதுக்கப்புறம் தலைக்கவசங்கிறது தலைக்கு போடுறது, வாய்க்கவசம் வந்து மாஸ்க்கு முகத்துக்கு போடுறது, கையுறை கைக்கு போடணும், கைத்துண்டு ஏதாவது பொருட்கள் துடைக்கிறதுக்கு அதுக்கு கைத்துண்டு. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமைக்கும் இயல்பு. சமைக்கிறதுண்ட இயல்பு. சமைக்கிறதுண்ட இயல்புகள் பார்த்தீங்கன்னா காற்று இருக்கணும், சுத்தமான காற்று இருக்கணும், நல்லா வெளிச்சம் வர மாதிரி இருக்கணும், ஒளி, குடிநீர் நல்லா இருக்கணும், தேவையான அளவான இடவசதி இருக்கணும், உபகரணங்கள் அழகாக அந்தந்த ரோலை அடுக்கி வச்சிருக்கணும். சரி, அது சமையல் அறை இயல்புகளில் இதெல்லாம் அடங்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உணவு கருவிகளும் உபகரணங்களும். உணவு சமைக்கிறதுக்கான தேவையான கருவிகளும் உபகரணங்களும் பார்க்க போகிறோம். கத்தி. எப்படியுமே இப்போ ஒரு உணவு செய்ய போகிறோம்னா கத்திரிக்காவோ தக்காளியோ வெங்காயமோ வெட்டுறதுக்குன்னா கத்தி தேவை. அதனால கத்தி. பாத்திரம், சமைக்கிறதுக்கு பாத்திரம். கரண்டி வகை தேவை. சரக்கு தூள்கள் தேவை. சரக்கு தூளுங்கிறது இந்த மிளகாய் தூள், மஞ்சத்தூள், சரக்குத்தூள், இந்த மாதிரி ஐட்டம்கள்.